திரு ராஜகண்ணப்பன் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒரு முன்னணி தலைவர். பொன்மனச் செல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடும் பொன்மனச் செல்வி அம்மா அவர்களோடும் நெருக்கமான தொடர்போடு இந்த இயக்கத்தை வளர்த்துவது வளர்ப்பதற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டு செயல்பட்டவர். அவர் ஒரு தனிப்பட்ட இயக்கத்தை நடத்திய போதும் கூட தமிழகத்தில் இருக்கிற உழவு தொழில் உழவு தொழிலொட்டிய சார்பு தொழில் ஈடுபட்டிருக்கின்ற ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக, யாதவர் சமுதாயத்தின் பிரதிநிதியாக லட்சக்கணக்கான குடும்பங்களை தன் அமைப்பிலே வைத்து அனைத்திந்திய அண்ணா திமுகவை வளர்த்துவதற்கு அந்த அமைப்பையும் பயன்படுத்திய ஒரு செயல் வீரர். அவருடைய ஆதரவு திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்திருக்கிறது. அவர் தெளிவுபட கூறியிருக்கிறார். அம்மாவினுடைய அரசியல் வாரிசு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அரசியல் வாரிசு திரு ஓபிஎஸ் அவர்கள்தான் என்பதனை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். நேர்மை, ஒழுக்கம், பண்பு, உண்மையை மட்டுமே பேசுவது, அண்ணாவை போன்ற அளவு கடந்த நிதானம், அண்ணாவை போன்றே தெளிந்த அறிவு சிந்தனை, இவ்வளவையும் தன்னகத்தை கொண்டு செயல்படுகிற ஓபிஎஸ் அவர்கள்தான் இரட்டை இலையை காப்பாற்றக்கூடியவர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பரிணாம வளர்ச்சியில் எப்படி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், பொன்மனச்செல்வி அம்மாவோ அந்த நிலையில் ஐந்தாங்கட்ட பரிணாம வளர்ச்சியாக இந்த திராவிட பாரம்பரிய இயக்கத்தை பாதுகாக்கிற பாதுகாவலராக இறங்குகிறார் என்று ஒன்றரை கோடி தொண்டர்களும் கருதுகிறார்கள், பெரும்பான்மை தமிழகத்து மக்கள் கருதுகிறார்கள். இந்த நிலையிலே அடுத்து இரட்டை இலையை பிடிப்பதும் ஓபிஎஸ் தலைமையில் இருக்கின்ற அனைத்து இந்திய அதிமுக தான். உண்மையான அதிமுக, அனைத்து இந்திய அதிமுக, ஓபிஎஸ் தலைமையில் இருக்க அதிமுக தான் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள், தொண்டர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நடக்க இருக்கிற ஆர்கே நகர் தொகுதியில் தொகுதியிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட அம்மாவோடும் நெருக்கமாக இருந்த அரசியல் பணியாற்றிய தியாகச்செம்மலாக செயல்பட்ட தொண்டர்களின் தலைவராக செயல்பட்ட திரு மதுசூதன் அவர்கள் நிரப்ப நிரப்பப்பட்டிருக்கிறார். அவர் செல்லாத தெருக்கள் இல்லை, போகாத வீடுகள் இல்லை, அவரிடம் உதவி பெறாத எந்த கட்சி தொண்டனுமே இல்லை. கட்சி பேதம் இல்லாமல், ஜாதி பேதம் இல்லாமல், மதபேதம் இல்லாமல் ஏழைகளுக்கு உதவுவது எம்ஜிஆர் அம்மா வழியிலே த இந்த ஆர்கே நகர் தொகுதியிலே மதுசூதனன் மதுசூதனன் தான் என்று மக்கள் பாராட்டுகிற அளவுக்கு எங்கு சென்றாலும் வாக்கு கேட்க நாங்கள் செல்லுகிற போது மக்கள் வெள்ளம் மிதந்து வருகிறது, பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. ஆங்கு கட்டாயமாக நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், ஓபிஎஸ் அணி தான் வெற்றி பெறும். அவ்வளோதான்.
Sir sir ஆனா தினகரன் அவர்களும் சரி, விஜய் பாஸ்கர் அவர்களும் தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்களை விமர்சிச்சுட்டு வராங்க. அதாவது அவர் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறது வந்து அவருக்கு வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டது, அந்த மாதிரி ஒரு தொனியில விமர்சிச்சுட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தினகரன் அவர்கள் அம்மாவால் புறக்கணிக்கப்பட்டவர். பத்து ஆண்டுகளுக்கு முன்னரே போயஸ் தோட்டத்துக்குள்ளேயே கால் வைக்கக்கூடாது என்று விரட்டப்பட்டவர். கட்சியின் அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டவர். அந்நிய செலாவணி மோசடி வழக்கிலே இருபத்தெட்டாயிரம் கோ இருபத்தெட்டு கோடி அபராதம் கட்டக்கூடிய ஒரு கிரிமினல் செயலில் ஈடுபட்ட அந்த தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறவர். விஜயபாஸ்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரும் திரு தினகரன் அவர்களும் அவர்கள் ஒருவேளை மனநிலை குன்றிய நிலையில் இருக்கிற காரணத்தால் இரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய் என்று சொல்லுவதைப் போல மனநலம் குன்றியதாக குன்றியவர்கள் என்று கருதப்படுகிற தினகரன் மற்றும் அந்த அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் ஓபிஎஸ்ஸை பார்த்து குறை கூறுகிறார்கள். அதை பொருட்படுத்த வேண்டியதில்லை. அவர்கள் இருவரும் செல்லா காசுகள் என்பதனை ஆர்கே நகரனுடைய தேர்தல் முடிவு தெளிவுபடுத்தும்.
சார், சி சிஆர் சரஸ்வதி மேல பிரச்சாரம் பண்ண போ ஆர்கே நகர்ல போகும்போது அவங்க மேல செருப்பு மழை பொழிஞ்சிருக்காங்க. இதை நீங்க ஓபிஎஸ் அணில இருந்து எதை பத்தின உங்களோட கருத்து என்ன? எந்த மாதிரி எதிர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் பொய்யை நம்புகிற ஒரு தொலைக்காட்சியாக உங்கள் தொலைக்காட்சி இருக்கக்கூடாது. அந்த நிகழ்ச்சியிலே ஓபிஎஸ் அவர்களே சென்றார். நானும் சென்றோம் வாகனத்தில். அரை மணி நேரம் எங்கள் வாகனத்தை விடாமல் அந்த அவர்களுடைய வாகனத்தை முன்னால் நிறுத்தி கொண்டு ஒரு அஞ்சடி பச்சடி பத்தடி தள்ளுங்க, நாங்கள் ரைட்டில் போயிடுறோம் அப்படின்னு சொன்ன போதும் முடியாது, நான் பேசுகிறவரை நிற்க வேண்டும் என்று பேசினார்கள். போலீஸ் அனுமதி வாங்கிய நிகழ்ச்சி எங்களுடைய ஊர்வல வாக்கு சேகரி. அவர்கள் போலீஸ் அனுமதி இல்லாமலே அந்த நிகழ்ச்சியை ஈடுபட்டார்கள். இன்னும் உண்மையை சொல்லப்போனால் அந்த நிகழ்ச்சியிலே கெட்ட கெட்ட வார்த்தைகளால் பேசக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய பண்பு எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போய்விட்டது என்ற அளவிற்கு கெட்ட வார்த்தைகளாக பயன்படுத்தினார்கள். பொறுமை காக்கப்பட்டது. அவர்கள் கண்ட கெட்ட வார்த்தைகளை பேசிய பேசினார்கள். மக்கள் எதிர்த்து கிளம்பினார்கள். நாங்கள் அமைதி காத்தோம்.